அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Mejel and Mejel Academy வீடியோவில் 11th ஸ்டாண்டர்டில் உள்ள A Shot in the Dark second யூனிட்டில் உள்ள Supplementary Reader ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். இது டைட்டில் பார்த்தீங்களா, A Shot in the Dark. A shot in the டார்க்னா இருட்டில் ஒரு ஃபோட்டோ எடுத்தோம்னா, பிக்சர் எடுத்தோம்னா அது கிளாரிட்டி இருக்குமா? இருக்காதுல்ல. அது போல தான் எந்த விதமான பேசிக் இதுவும் இல்லாமல், அதாவது புரிஞ்சுக்காமல் நாம ஒரு முடிவுக்கு வந்தோம்னா எப்படி இருக்கும்? நாம கெஸ் பண்ணலாமா அடிப்படை ஆதாரங்கள் இல்லாமல்? அதை ஹைலைட் பண்ணக்கூடியதான் இந்த ஸ்டோரி. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி. இந்த ஸ்டோரி எழுதின ஒரு ஹெக்டர் ஹியூ மன்ரோ. இவர் ஷக்கின்ற ஒரு புனைப்பெயர், பென் நேமும் அவருக்கு உண்டு. இவருடைய ஸ்டோரிஸ் எல்லாமே ஹியூமரஸாக இருக்கும், அதே சமயத்தில் ஒரு மெசேஜ் இருக்கும். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போவோம். இதில் உள்ள கேரக்டர்ஸ் நேம்லாம் பார்த்திங்கன்னா லாட்டின் நேம்ஸாக இருக்கும். அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அதோட ஸ்பெல்லிங்லாமும். அதனால் இப்போ நம்ம எப்போவுமே இதில் பார்த்தீங்கன்னாக்கோ இது கேரக்டர்ஸ் நேம், பிளேசஸ், நம்பர்ஸ் இதெல்லாம் ரொம்ப முக்கியம் நான் டீட்டெயில்டுக்கு. இப்போ ஸ்டோரியை வந்து ஷார்ட்டாக பார்த்துருவோம். பின்னாடி இதை பற்றி விளக்கங்களை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போவோம் நம்ம. இப்போ என்னென்னா, இது ஃபிலிப்ஸ் லெதபி அப்படின்ற ஒரு மனுஷன். அவர் வந்து ஒரு பெரிய ஆர்வம் இதில் என்ன, பாலிடிக்ஸில் அரசியல்வாதியாகணுங்கிற ஏகப்பட்ட கனவுகளோடு அவருடைய வாழ்க்கையை அதான் நினச்சிட்டு அவர் ட்ராவல் பண்ணுறாரு. யாருன்னா ஒரு லேடியை பார்க்க போகிறாரு. அந்த லேடி எப்படிப்பட்டவங்கனாக்கும் இதில் ரொம்ப செல்வாக்கு மிகுந்தவங்க லண்டனில். அவங்க வந்து அவங்க சொன்னாக்கும் எல்லாரும் கேட்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க ஒரு பெரிய ஆள், சோஷியல் இம்பார்ட்டன்ஸ் அதிகம், லண்டனில் இருக்காங்க. அவங்களே இவர் பார்க்க போகிறாரு. அவரை போய் பார்த்தாக்கும் அவருக்கு நிறைய பேர் இருக்காங்க. இவர் சொன்னால் சரிதான் கேட்கக்கூடியவங்க இருக்காங்க. செல்வாக்கும் செல்வமும் உள்ள ஒரு மனுஷி. அதனால தான் அவங்க வந்து இப்போ ஃப்ரைடே டு மண்டே ஒரு லஞ்சுக்கு இவரை வரவேற்றிருக்காங்க. அதனால் இவர் போகிறாரு. போகும்பொழுது வழியில் வந்து ஒருத்தர் கீழே இருந்து இவரை பார்த்துட்டு, ஓ நீங்கள் இவங்கள பார்க்க போகிறீங்களா, சால்பன் யாகோ பார்க்க போகிறீங்க, ஜகாவுன்னு சொல்லலாம் யாகோன்னு சொல்லலாம், அவங்கள பார்க்க போகிறீங்களா, ஐயோ அவங்க பெரிய ஆள், கட்டாயமாக உங்களுக்கு அப்போ உங்களோட இது வந்து ரொம்ப அமோகமாக இருக்கும் உங்களோட அரசியல் வாழ்வு அப்படின்னு அவர் சொல்லிட்டு போகிறாரு. இந்த சமயத்தில் இவருடைய கேரேஜில் ஒரு பையன் வந்து ஏறுறான். ஒரு சின்ன பையன், அவரோட வயசு வந்து 22. வந்த பையன் என்ன செய்கிறான், திடீர்னு பேக் எடுத்து பார்க்குறான். அதில் ஒரு 6 பென்ஸ் தான் இருக்குது. இது லண்டன் இந்த currency, European currency, British currency. பார்த்துட்டு திரும்ப உள்ளே உள்ள பொருள் எல்லாத்தையும் வெளியில் தூக்கி போடுறான். அவனுடைய இது என்னென்ன பொருள் உள்ளே இருந்துச்சோ அத்தனை match box, cigarette case, latch, railway ticket எல்லாத்தையும் தூக்கி போட்டு தேடுறான். தேடும் பொழுது ஏதோ ஒன்று முணுமுணுக்கிறான், புலம்புறான். அப்போ உடனே அவனாவே, ஆனால் இவர் ஒரு மேகசினை வச்சுட்டு கண்டுக்காமல் இருக்கார். இவரை பார்த்து அவன் சொல்கிறான், நீங்கள் வந்து சால்வ் பண்ண இவங்களை தானே பார்க்க போகிறீங்க, ஜெகாவை தானே பார்க்க போகிறீங்க, அவங்க வந்து என்னுடைய மாற்றனா மதர், லாட்டினில். அவங்கள பார்க்க போகிறீங்களே. நான் வந்து 6 மாதம் ஆச்சு வீட்டை விட்டு வெளியில் வந்து. நான் வந்து இங்கே யாக்டிங், அதாவது படகு போட்டி அது இதுன்னு சுற்றிட்டு அலைஞ்சிட்டேன். இப்போ அடுத்து வர போகிறேன். மண்டே வந்து வீட்டுக்கு தான் வருவேன். நீங்கள் அவங்கள தானே பார்க்க போகிறீங்க. எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பார்க்குற எனக்கு சந்தோஷம். எனக்கு வந்து நான் என்னோடய பர்ஸ் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். வீட்டிலே பர்ஸை வச்சுட்டு வந்துட்டேன். ஒரு சீல் பண்ணுறதுக்காக எடுத்து அந்த க்ரஸ்ட் எடுத்தப்ப அந்த சீலு அந்த பர்ஸ் எல்லாம் விட்டுட்டு வந்தேன். அதில் 4 குவிட் இருந்தது, 4 பவுண்ட்ஸ் இருந்துச்சு, விட்டுட்டு வந்துட்டேன். நீங்கள் எனக்கு கடன் தர முடியுமா? நான் வந்து இப்போ ஒரு இடத்துல போய் தங்கி இருந்துட்டு வர போகிறேன். ஒரு கண்ட்ரி சைடில் அங்கே வந்து ஃபிஷ்ஷிங்லாம் பண்ண போகிறேன். அங்கே தங்குறதுக்கு போக்குவரத்துக்கு எல்லாருக்குமே எனக்கு பணம் தேவைப்படும். அதனால் நீங்கள் எனக்கு ஒரு 3 பவுண்ட்ஸ் 2 2 2 பவுண்ட்ஸ் 2 இது போதும் பென்னி, இல்லை 3 பவுண்ட்ஸாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கீங்களே அப்படின்னு நான் வந்து என் அம்மாவோட செகண்ட் சன், என்னுடைய பேர் பர்ட்டி அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறான். இவர் முதல்ல சரின்னு சொல்கிறாரு. உடனே செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த க்ரஸ்ட்டு சொன்னீங்களே, அந்த க்ரஸ்ட்டில் என்ன படம் போட்டிருக்கோம், அதில் என்ன அப்படின்னு கேட்டோடனே, ஓ செமி லைன் இருக்கும் எங்களோட க்ரஸ்ட்டில், அதில் வந்து அந்த பாவமில் வந்து அந்த சிங்கத்தோட கால்களில் ஒரு கிராஸ் வடிவம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். உடனே இவருக்கு சந்தேகமாகுது. உங்கள் அம்மாட்ட இருந்து நிறைய லெட்டர்ஸ் எனக்கு வந்திருக்கு, ஆனால் அதுல எல்லாம் பார்த்தா நான் ஹவுண்ட் டாக் தானே இருக்கும், அதாவது வேட்டை நாயோட இது தானே இருக்கும் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. சொன்னேன் ஓடுற மாதிரி இருக்குமே அப்படின்னா, அதுவும் உண்டு, அது ஜகா அந்த ஒரு க்ரஸ்ட்டு, இது வந்து நான் சால்ட் பென் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம், ரெண்டையுமே மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். அடுத்த உடனே இவர் கேட்குறாரு, அப்புறம் நான் இது வரைக்கும் லெட்டர் கரஸ்பாண்டன்ஸ் தான் உண்டு, உங்கள் அம்மாவை நேரடியாக பார்த்ததில்ல, திடீர்னு எங்கள் அம்மா என்னை இன்வைட் பண்ண வந்தாங்கன்னா அங்கே பிளாட்ஃபார்மில் நின்னாங்கன்னா அவங்கள அடையாளம் கண்டுபிடிக்கணும்ல, அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட அப்பியரன்ஸ் அப்படின்னு கேட்குறாரு. கேட்டோடனே வந்து பையன் சொன்னான், அவங்க என்ன போல தான் இருப்பாங்க, டார்க் ப்ரௌன் ஹேர் இருக்கும், நல்ல ஃப்ரெஷ் காம்ப்ளெக்ஷன், என்ன போல தான் இருப்பாங்க, நானும் அவங்கள ஒரே மாதிரி தான் இருப்போம் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். உடனே இவர் முடிவு பண்ணிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் இப்போ இறங்க போகிறான், இறங்க போகிற இடம் வந்துருச்ச உடனே எனக்கு 3 பவுண்ட்ஸ் தரேன்னு சொன்னீங்களே தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அதெல்லாம் தர முடியாது, 3 பவுண்ட்ஸும் தர மாட்டேன், 3 பென்னியும் தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவன் பயங்கர கோபம், என்னடா தரேன்னு சொன்னா அப்போ தரமாட்டேங்கிறானேன்னு திட்டிக்கிட்டே போகிறான். உடனே இவருக்கு சந்தோஷம், பத்தியா என்னை ஏமாத்த பார்க்குறியா, நீ கதை கதையாக சொன்னால் நான் நம்பிடுவேன்னு நீ நினைக்கிறியா, கிடையாது, இனி என்ன க்ரஸ்ட்டை தப்பாக சொல்கிற, அவங்களோட அப்பியரன்ஸை தப்பாக சொல்கிற, இருக்கட்டும் இந்த விஷயத்தை போய் நாளைக்கு அந்த பார்ட்டியில் இருக்கும்போது டின்னர் டைமில் எல்லார்ட்டையும் கதை கதையாக சொல்லணும், நான் எவ்வளோ புத்திசாலித்தனமாக அதிபுத்திசாலித்தனமாக ஒரு லயர் ஒரு ஏமாத்துக்காரன் பொய் சொல்கிறவன்ட்டு இருந்து தப்புச்சுங்கிற விஷயத்தை போய் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இவர் ரொம்ப சந்தோஷமாக வராரு. வந்து இறங்கிட்டாரு. இறங்கினோடனே பார்த்தா அவருக்காக ஒரு பெரிய வெஹிக்கிள் இது வந்து கார் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அப்படியே பார்த்தா லக்ஸூரியஸாக இருக்குது அந்த காரும், அதில் உள்ள அமைப்பும் அவங்க உள்ள செட்டப்பும் அவங்க உள்ள குஷன் அதெல்லாம் பார்த்தா இவருக்கே பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. அதே ட்ரெயினில் இன்னொருத்தரும் வந்து இறங்குறாரு, கிளாடி பீப்புள் கேசி. அவர் இவருடைய ஃப்ரெண்டு தான், ஸ்லெதபியோட, ஃபிலிப் ஸ்லெதபியோட ஃப்ரெண்டு. 2 பேரும் சேர்ந்து அந்த காரில் போகிறாங்க. போகும் பொழுது அவர் பேசிக்கிட்டே போகிறார், வள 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 வளன்னு அங்கே உள்ள அரசாங்கம் இது அரசியல் பற்றி பேசுகிறாரு, அங்கே உள்ள காசிப் பற்றி பேசுகிறாரு, என்ன உள்ள சாப்பாடு அது இதுன்னு பேசிட்டு வர்றாரு. இவர் வாயவே திறக்கல, உறைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காரு. என்னன்னு பார்த்தா அந்த டோரில் ரெண்டு க்ரஸ்ட்டுமே இருக்குது. அந்த சீலில் உள்ள அந்த ஹண்டிங் டாக், அந்த இந்த ஹவுண்ட் டாக் இருக்கும் இல்லையா, அதோட இதுவும் இருக்குது, அது சீலும் இருக்குது. அதே சமயத்தில் பொறிச்ச அந்த இது இன்னொன்று பக்கம் வந்தால் செமி லைன் அந்த இதுவும் இருக்குது, பொறியும் இருக்குது. ரெண்டையும் பார்த்து ஐயோ அந்த பையன் உண்மையை தான் சொல்லியிருப்பான் போல இருக்கே அப்படின்னு ஒரு டவுட்டு. அது மட்டும் இல்லாமல் அவர் இவர்கிட்ட சொல்கிறாரு, அவங்க ரொம்ப நல்லவங்க, அதிபுத்திசாலி, நம்ம இவங்க வந்து நம்ம லேடி சால்பன் இயாகோ ரொம்ப செல்வாக்கு மிக்கவங்க, அவங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக எதையும் முடிவெடுப்பாங்க. அவங்களோட இது வந்து நமக்கு இருந்துச்சுனாக்கும், அவங்களோட என்னது அப்ரூவல் இருந்துச்சுன்னா உனக்கு கட்டாயம் நல்ல இது சான்சஸ் தான் உண்டு. ஆனால் என்ன திடீர் திடீர்னு அவங்களோட அப்பியரன்ஸை தான் மாற்றிக்கிறாங்க. அப்பியரன்ஸ் அப்படின்னா ஆமாம், அவங்களோட நல்ல ப்ரௌன் ஹேரு, நல்ல டார்க் காம்ப்ளெக்ஷன் நல்லா இருக்கும் அவங்க பார்க்குறதுக்கு. ஆனால் இப்போ திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 5 வீக்ஸ்க்கு முன்னாடி டக்குன்னு பிளாண்டாக அதை பொன்னிற இதில் தலையை டை பண்ணிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு. ஐயோ இப்படி ஏமாந்துட்டேனே, அந்த பையன் சரியாக தானே சொல்லியிருக்கான் அப்படின்னு இவருக்கு தோணுது. இப்படித்தான் பல சமயங்களில் இதை வந்து வெறுமனே அப்பியரன்ஸ் வச்சு எந்த விதமான ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் நம்ம போகக்கூடாதுங்கிறது அந்த கதை. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன முக்கியமான விஷயங்கள் தேவையோ சப்ளிமெண்ட்ரி ரீடரில் அதெல்லாமும் அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். மறக்காமல் பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.